தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக கரூர் மாவட்ட சிலம்பாட்ட கழகம் இன்று மாவட்ட அளவிலான போட்டியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில தேர்வு செய்யப்பட்டவர்கள் மாநில அளவில் நடைபெற்றிருக்கிற போட்டிக்கு செல்வார்கள். மாநில அளவிலே வெற்றி பெற்ற மாணவிகள் தேசிய அளவிலே வெற்றி பெற்று அந்த சிலம்பாட்ட போட்டியிலே கலந்து கொள்வார்கள். இதுவரை நமது கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தேசிய அளவிலே பதக்கங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த பயிற்சியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் அரசு வேலைகளிலே, அதாவது போலீஸ்காரர்களாக L&T company மற்றும் ஒரு சில IT நிறுவனங்களிலெல்லாம் டிகிரி வாங்கி அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த போட்டியானது எப்படி ஒரு சாதாரண சாமானியர்களும் சென்று எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் அவர்களுடைய திறமையை பொறுத்து இதில் இந்த சிலம்பாட்டத்திலே வெற்றி பெறலாம். இவர்கள் எல்லாம் வெற்றி பெற்று தேசிய அளவிலே வெற்றி பெற வேண்டும் என்று எங்களது சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் நடத்தும் கரூர் மாவட்ட சிலம்பாட்ட கழக போட்டியில் வந்து ஒரு 200 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. இந்த சிலம்பாட்ட போட்டியில் கலந்துக்கிட்ட மாணவர்களுக்கு வந்து 4 பிரிவாக இருக்குது. அதாவது அண்டர் 10, அண்டர் 14, அண்டர் 17, எபோவ் 19 இந்த ரேஞ்சில் நடக்குது. அதாவது 10 வயதுக்கு மேலே உட்பட்டவர்கள் வந்து முதலிடம் பெறுபவர்கள் வந்து மாநில போட்டிக்கு தகுதி ஆவாங்க. மாநில போட்டியில் ஜெயிச்சவங்க வந்து தேசிய போட்டியில் தகுதி ஆவாங்க. இப்போ நம்ம முதல்வர் அறிவித்தபடி யூனிஃபார்ம் சர்வீஸ் இந்த சிலம்பம் சர்வீஸ் எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த சிலம்பத்தை வந்து ஆட் பண்ணிட்டாங்க. அதனால அனைத்து மாணவ பெற்றோர்களும் குழந்தைகளை வந்து உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ள ஆரோக்கியத்திற்கும் எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சிலம்பத்தை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாதிரி சிலம்பத்தை அங்கீகாரம் கொடுத்ததுக்கு. நன்றி, நன்றி, நன்றி.
அவன் பையன் வந்து அவர் வந்து இவரை விட மிக சிறப்பாக சிலம்பம் ஆகக்கூடியவர். இன்னும் கொஞ்ச நாள் ஆகி அப்படின்னா நீங்க யாரு பையன், யாருப்பா நீ அப்படின்னா சசியோடைய அப்பாவா அப்படின்னு கேட்பாங்க. அவர் அந்த அளவுக்கு இது சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல இப்ப இங்க வந்திருக்கிற போட்டியில கலந்து கொள்ள வந்திருக்கிறவர்கள் பார்க்க.
நேஷனல் வந்து ஈரோடு மாவட்டம் தேசிய போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில் கலந்துக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வெற்றி பெறலாம். பெற்றோர்கள் குழந்தைகள் நல்ல ஆர்வத்தை ஏற்படுத்தி இந்த பயிற்சியில.
இரண்டு முறை நேஷனல் வாங்கிய பொண்ணு இந்த பொண்ணு. காலேஜ் சீட்டு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால சீட்டு ஃபர்ஸ்ட் கரூர் மாவட்டத்திலே. வீரா அடிமுறை ஒரு 4 பிள்ளைங்க ரெடி பண்ணுவாங்க. வீரா அடிமுறை, வீரா முடிஞ்ச அடிமுறை. காயத்ரி அடிமுறை ரெடியா இருங்க. அடிமுறை படம். இல்லை காரில் கொண்டு வந்துட்டாங்க. காரணம் இல்லையா? இல்லை கப்பல வந்துருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் அடிச்சு ஒரு 2 கேட்டகரி அனுப்பிவிடு. First category, junior category, first second third second third அந்த லிஸ்ட் மட்டும் கொண்டு வாங்க. அந்த ஃபோட்டோ மட்டும் அனுப்பி.
J P K HR.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்கண்ணா.
B Hedava, S Amudhan, Nishith Kumar, M.